நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, மாதம் மாதம் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதுவும் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிறீங்க. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் என்னை வந்து ஒரு உயர்த்தி காட்டினதில் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜெனுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஐப்பசி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஒரு மாத பலன்கள், அதுவும் தமிழ் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் முதன்மை கிரகமான நவகிரகத்தின் நாயகனான சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசி தமிழ் மாதமாக கருதப்படும். அப்போ இந்த ஐப்பசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கரெக்டாக துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். அப்போ அவர் துலாம் ராசிக்குள்ளே நுழையும் இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, மற்ற கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் அவர் வந்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருப்பார். பதினாறாம் தேதிக்கு மேலே தான் அவர் விருச்சிக ராசிக்குள்ளே போவார். அதே போல் இந்த மாதத்தின் ஐப்பசி மாத துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களுமே துலாம் ராசிக்குள்ளே இருப்பாங்க. நம்முடைய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே கரெக்டாக இங் ஆங்கில மாதம் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கரெக்டாக நம்மளுடைய விருச்சிக ராசிக்குள்ளே போயிடுவார். அதே போல் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலேயே அவர் விருச்சிக ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ராகு பகவான் வந்து ஆல்ரெடி கும்பராசிக்குள்ளே இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மீன ராசிக்குள்ளே வக்ர நிலையில் உட்கார்ந்துருக்கிறார். நம்முடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி வந்து மிதுன ராசிக்குள்ளே இருப்பார். ரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி ரெண்டாம் தேதி, அதாவது ஆங்கில மாதத்துக்கு பதினெட்டாம் தேதி, ஓகேவா, பதினெட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் வக்ர நிலை இல்லாமல் அதிசாரமாக சொல்கிறார். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வக்ரங்கிறது பின்னாடி போகிறது, அதிசாரங்கிறது முன்னாடி முன்னோக்கி செல்வது. அப்போ நம்ம இதை வந்து நம்ம என்ன சொல்லணும்னா மின்னோக்கி நகர்தல் அப்படின்னு சொல்லணும். அப்போ நம்முடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதிசாரமாக கடகராசிக்குள்ளே பதினெட்டாம் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ள நுழைவார் என்று பார்க்குறோம். இங்கே கடகராசிக்குள்ளே, அங்கே கடகராசியில் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைகிறார். ஓகேவா. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கேது பகவான் சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருப்பார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே இருப்பார். திரும்ப வந்து அவர் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிலேருந்து கடந்து வந்து கிட்டத்தட்ட ஆங்கில மாத தேதி கணக்கு வச்சு பார்த்திங்கன்னா கரெக்டாக நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி கன்னி ராசிக்குள்ளேருந்து அவர் என்ன துலாம் ராசிக்குள்ளே சுக்கிரனும் சூரியனும் இணைந்து ப பயணிப்பாங்க. அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ஆல்ரெடி நீஷ நீஷமாக இருந்தவர் சுக்கிரன் உள்ளே வந்தோடனே நீஷபங்க ராஜயோகம் பெறுவார் அப்படிங்கிறது அர்த்தம். கிட்டத்தட்ட சூரியன் வந்து அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாட்கள் நீஷமாக இருப்பார். பதினஞ்சு நாளுக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரு, நீஷபங்க ராஜயோகம் அடையக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் அமர்ந்திருக்கிறது. ஸோ இந்த கிரக நிலைகளை வைத்து உங்களுக்கு இந்த மாத பலன்களை கொடுக்குறோம். ஸோ இந்த பலன்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை மிக தெளிவாக துல்லியமாக நான் வந்து கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் கணித்து குறிப்பிட்டிருக்கேன். மேலும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு எங்கே போனாலும் உங்களை மட்டும் welcome பண்ணுவாங்க. வாங்க அண்ணா வாங்கண்ணே, நீங்கள் வாங்கண்ணே, கண்டிப்பாக வாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அக்கா நீங்கள் தாங்க எனக்கு ரொம்ப முக்கியம், நீங்கள் உங்களை போல் யாருமே கிடையாது, நீங்கள் நேர்மையானவங்க உண்மையானவங்கன்னு சொல்லி அப்படியே அந்த எப்படி சொல்கிறதுன்னா ஆடை வந்து அப்படியே ஒரு மஞ்சள் தண்ணியை ஊற்றி மாலையை போட்டு குங்குமம் வச்சு அப்படியே தீபாரணெல்லாம் காட்டி நீ தான் என் குலசாமின்னு சொல்லிட்டு ஒரே போடு போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் கடந்த காலங்களை உங்களை போட்டு தள்ளிட்டாங்க. நிறையா விஷயங்களில் நிறையா விஷயங்களில் நீங்கள் ஏமாற்றத்தை சந்தித்து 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 யாரை நம்ப யாரை நம்ப வேண்டாங்கிற எண்ணத்துக்குள்ளே ஒரு லாக் ஆகிட்டீங்க. அப்போ இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், கேது உங்களுடைய ராசிக்குள்ளே உள்ள உள்ளே வந்ததுலேருந்தே, கேது பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்ததுலேருந்தே மன அழுத்தங்கள் தான் அதிகம். மனசு விட்டு வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. நிறையா பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்க. அதுவும் நம்மளுடைய சிம்ம ராசியில் பூர நட்சத்திரக்காரங்க தற்போது படுற பாடு பெரும்பாடு. உத்தர நட்சத்திரக்காரங்க இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, அப்படி லைட்டாக எட்டி பார்க்குறீங்க. லைட்டாக, ரொம்பலாம் கிடையாது, லைட்டாக தான் எட்டி பார்க்குது. ஏன்னா கேது உள்ளே தானே இருக்கார், ராசிக்குள்ளே தான் இருக்கார். ஆனால் அவர் அப்படியே அப்படியே என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் டிகிரி வயசை தங்கிட்டு போயிருக்காரு, அவ்வளோதான். அப்போ பூர நட்சத்திரக்காரங்களை புரட்டி போட்டி அடிக்காங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் அதான் சொல்கிறேன்னா லாக் ஆக முடியுமோ அந்தளவுக்கு லாக் ஆகிட்டீங்க. ஆனால் நீங்கள் அப்பையும் சளைச்சவங்க கிடையாது, வெளியே காட்டவே மாட்டீங்க. குடும்பத்தில் பிரச்சனை பண்ணாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை பண்ணாலும் சரி, சிரிச்சுக்கிட்டே சரி போங்கடா, நீங்கள் இன்னும் எவ்வளோ தான் என்னை கஷ்டப்படுத்துவீங்க, நீங்களும் என்னை எவ்வளோ தான் காயப்படுத்துவீங்கன்னு பார்க்குறேன், நான் வந்து ராஜா ராஜா தான், ராணி ராணி தான் அப்படிங்கிற மாதிரி சிம்மராசி பெண்களும் சரி சிம்மராசி ஆண்களும் சரி, நீங்கள் எவ்வளோ பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்குமா? இவங்க கொடுக்குற டார்ச்சர், இவங்க கொடுக்குற ஒரு அழுத்தம், இவங்க கொடுக்குற ஒரு மிகப்பெரிய போராட்டம், இதில் ஒரு எனக்கு கொஞ்சமாச்சும் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைச்சிராதா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய ஆதரவு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசின் அதிபதி நீஷபங்க ராஜயோகம் பெறுவது மூலமாக எல்லாத்தையும் விரட்டி அடிப்பீங்க.
கிட்டத்தட்ட ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து உங்கள் கண்ணில் அப்படியே ஒரு சூரிய வெளிச்சம் ஏற்படும். உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் உருவாகாத போல் உங்களுக்கு ஒரு பின்பம் உருவாகும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த பின்பம் போலியான பின்பம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இவ்வளோ இவ்வளோ நாட்களாக கடந்த ஒரு ஐந்து ஆறு மாத காலமாக நீங்கள் ஏற்பட்ட உங்களுக்கு மனசளவில் போராட்டங்கள், ஒரு கவலைகள், இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அதேபோல் உங்களை மதிக்காமல் உங்களை பார்த்து நீங்கள் வந்தால் உடனே எந்திரிச்சு நின்று உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்கள் மேலே பாசம் காட்டின நபர்கள் எல்லாமே இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, உங்களை கண்டுக்கிறதே கிடையாது. எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன், நீ யார், எனக்கெல்லாம் ஒரு ஆளா அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. டேய், ஒரு மரியாதை கிடையாதா, வயசுக்கு மரியாதை கிடையாதா, ஒரு அங்கீகாரம் கிடையாதா, நீங்கள் எவ்வளோ போராடிப்பீங்க மனசுக்குள்ளே. அந்த போராட்டத்துக்கு விடிவு காலம் கிடைக்கும். உங்கள் லைஃப்பில் ஒரு நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, நிறைய முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. பொருளாதார விஷயங்களை ஒரு ஏற்றம் வரப்போகுது. கிட்டத்தட்ட ஐப்பசி பதினாறாம் தேதிக்கு மேலே தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்கான ஒரு இயக்கம் உருவாகும், உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு உறவு கிடைக்கும். அந்த உறவுகள் மூலமாக மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அதுபோல் வண்டி வாகனங்களை ஒய்யாமல் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, பிரச்சனை எப்போ சால்வ் ஆகும்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா அதற்கான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் போது உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்கள் உறுதியாக சந்திக்கிற அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்மராசிக்காரங்களுக்கு வேலையில் உள்ள அழுத்தமும் வேலையில் உள்ள பிரச்சனைகள், அதே போல் உங்களுடைய கம்பெனி, உங்களுடைய அலுவலகத்தில் அல்லது உங்கள் கம்பெனியில் உங்கள் ஃபேக்ட்ரியில் நீங்கள் வேலை பார்க்குற இடம்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாகவே, அப்போ அந்த இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரியோ இல்லை வேறு யாரோ உங்களை வந்து டாமினேட் பண்ணிக்கிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுவாங்க. நீங்கள் போக தேவையில்லை, நீங்கள் அந்த இடத்த விட்டு போக போகிறது கிடையாது. உங்களை டார்ச்சர் பண்ண, உங்களை ஏமாற்றின, உங்களை மனசளவில் வேலையில் டிஸ்டர்ப் பண்ணவங்க கட்டாயமாக அந்த இடத்த விட்டு போவதற்கான சூழ்நிலை உண்டு. ஸோ அப்போ அந்த சூழ்நிலை எப்போ வரும்னா மேக்ஸிமம் ஐப்பசி பதினாறுக்கு மேலே உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதே போல் நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க முடிஞ்ச அளவு ஒரே ஒரு விஷயந்தான், வண்டி வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னா அதற்கான சரியான டாக்குமெண்ட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினாறாம் தேதி வரையும் இன்சூரன்ஸ் போடலைன்னா இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, டாக்குமெண்ட் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க, லைசன்ஸ்லேருந்து எல்லாமே டாக்குமெண்ட், ஹெல்மெட்டு எல்லாமே பக்காவாக வச்சுக்கோங்க. கார் ஓட்டுறீங்கன்னா சீட்டு பெல்ட்டு போடாமல் ஓட்டாதீங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுடைய நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும், நல்ல முன்னேற்றத்தை உணர முடியும். ஸோ கோச்சார கிரகங்கள் சிறு சிறு பாதிப்புகளை கொடுக்கு. அப்போ அந்த பாதிப்புலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க நம்முடைய தூய்மை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யும். நீங்கள் எவ்வளோ தூரம் உதவி செய்கிறீங்களோ, ஒரு சாப்பாடு கொடுக்கலாம், அதே போல் அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுத்து தரலாம், இல்லை அவங்களுக்கு அன்றைக்கி டீ சாப்பிட்றதுக்கு ஒரு ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுக்கலாம், ஏதோ ஒரு உதவி அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்வது மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற மன அழுத்தம், நீங்கள் இருக்கிற கஷ்டம், கவலை எல்லாமே உங்களுக்கு உறுதியாக மாறும். அவர்களுக்கு உதவி செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்கிறது நிதர்சனமான உண்மை.